Hello friends, welcome to uppillikrishna channel. நாங்கள் எங்கே இருக்கோம்னா கும்பகோணத்தில் ஒப்பிலியப்பன் கோவிலில் இருக்கோம். வாங்க உப்பிலியப்பனை சுற்றி காட்டுறேன். நாங்கள் கோவிலுக்குள்ளே போனோங்க. அங்கே குளம் இருக்கு.
எல்லாம் பனானா சாப்பிட்டு இருந்துச்சு. எல்லாம் நான் ஒரு பனானா சாப்பிட்டு இல்லை, அது ரெண்டுத்தையும் சாப்பிட்றோம். இங்கே பாருங்க, வாயில இப்படி வாயில சாப்பிட்டதுக்கே இருக்கு. நீங்களாம் வந்து இதை செய்வீங்களா? வாங்க செய்யலாம். இது நீங்கள் பண்ணிருந்தா இருப்பாங்க. அங்கே பாருங்க, தலையாக இருக்கு. அதை நல்லா காசு கொடுத்துச்சு. இங்கே பாருங்க, தலையெல்லாம் தொத்துரா ரோஸ் வந்துடுவான், துருவா வந்துடுறான். இப்படியே வாங்க, ரோஸ் வர துருவா வருவானா வாங்க. ரோஸ் வந்து வாங்க கோவிலுக்கு போய் சுற்றி பார்ப்போம். ஏன்னா அங்கே போய் இப்படி இப்படி இங்கே சைடில் போகிறோம், இந்த சைடில் அந்த சைடில் போகலாமாம்மா. அங்கே போய் நிறையா நிறையா இப்படி ப்ளோஸ் இருக்கும், இப்படி ப்ளோஸ். வாங்க ஜியா பாப்பா வாங்க. இங்கே எழுதினா அப்புறம் திரும்பியா பண்ணுவேன். இங்கே வாங்க, இங்கே பாருங்க. என்ன அது பார்த்து பார்த்தோன்னா மேலே பாருங்க, இவ்வளோ கத்திருக்காங்க. இதெல்லாம் ஹார்ஸ் வரும், குருவி வரும், இதெல்லாம் வரும். நான் பார்த்த உடனே நானும் மத்த போகிறேன். நான் இங்கே பாருங்க, நான் போயிட்டு இருக்கேன். பெரிய தேசம் இங்கதான் யானை தூங்குமா. வாங்க போய் பார்க்கலாம் மாமா. நான் இங்கெல்லாம் அங்கெல்லாம் ஜியான் இருக்கோம். நாங்கள் பார்த்தேன், இங்கே பாருங்க.
ஊருக்கு வந்து இன்னைக்கு நிறையா கோவில் பார்க்குறோம். உங்களுக்கும் நிறையா சொல்கிறோம். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். எங்கள் துருவா எப்படி இருக்கு பாருங்க.